ஹலோ மக்களே, டாடா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக எல்லா அணிகளும் ரெடியாக இருக்க மாதிரி பிளேயர்ஸும் ரெடியாக இருக்காங்க. ஏலத்தில் எந்த டீம் அவங்கள வாங்க போகிறாங்கன்னு, எந்த அணிக்காக அவங்க விளையாட போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்க பிளேயர்ஸும் ஆர்வமாக இருக்காங்க. நாமளும் அதை தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். ஒவ்வொரு அணியும் இந்த ஐபிஎல் சாம்பியனாக போராடிட்டு இருக்காங்க. அவங்க சாம்பியன் ஆகணும்னா அணியில் சில மாற்றங்கள் செய்ய யோசிச்சு வச்சுருப்பாங்க. அது எந்த மாதிரியான மாற்றமாக வேணும்னாலும் இருக்கலாம். அப்படி ஒவ்வொரு டீமும் யோசிச்சு சரியாக விளையாடாத பிளேயர்ஸை வெளியே அனுப்ப முடிவு பண்ணியிருக்காங்க. அப்படி எந்த அணி யாரை வெளியே அனுப்ப போறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சிஎஸ்கே டீம்ல ஷாம் கரனையும் ராகுல் திரிபாதியையும் வெளியே அனுப்ப முடிவு பண்ணியிருக்காங்க. போன ஐபிஎல்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப நம்புனாங்க. ஆனா அதுக்கு எந்த பலனும் இல்லாம போச்சு. அடுத்ததா மும்பை இந்தியன்ஸ் அணியிலேருந்து ரோஹித் சர்மாவையும் பேர்ஸ்டோவையும் நீக்க போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஃபார்ம்ல இல்லைன்னு நிறைய விமர்சனங்களை சந்திச்சாங்க. அதனால எம்ஐ இந்த முடிவை எடுத்திருக்காங்க. அடுத்து ஆர்சிபி அணியிலிருந்து மயங்க் அகர்வால், லிவிங்ஸ்டனை வெளியே அனுப்ப போறதா ஆர்சிபி டீம் சொல்லியிருக்காங்க. போன ஐபிஎல்ல ஆர்சிபி சாம்பியனாக இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரோட பங்களிப்பு ஆர்சிபி அணிக்கு உதவலைன்னு சொல்லலாம். அடுத்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியிலிருந்து வெங்கடேஷ் ஐயர், டீகாக் ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. வெங்கடேஷ் ஐயர் அதிக விலைக்கு வாங்கப்பட்டாலும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் போன ஐபிஎல்ல ரொம்ப மோசமா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அடுத்து எல்எஸ்ஜி அணியிலிருந்து மில்லரையும் ரவி பிஸ்னாய் ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ண போறாங்க. இவங்க எல்எஸ்ஜி அணிக்காக கொடுத்த பங்களிப்பு அணிக்கு தேவையானதா இல்லை. அடுத்து எஸ்ஆர்ஹெச் அணியிலிருந்து முகமது ஷமியையும் வியான் மல்டரையும் வெளியே அனுப்ப அந்த டீம் முடிவு பண்ணியிருக்காங்க. ஷமியோட பவுலிங் எஸ்ஆர்ஹெச் அணிக்கு உதவக்கூடிய வகையில இல்லைன்னு சொல்லலாம். அடுத்ததா பஞ்சாப் அணியிலிருந்து ஷஹலையும் ஜெமிஸையும் நீக்கலாம்னு அந்த டீம் முடிவு பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் ஐபிஎல்ல இவங்க பவுலிங் படு மோசமா இருந்தனால பஞ்சாப் டீம் இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. அடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து சஞ்சு சாம்சனையும் ஹெட்மயரையும் டீம்ல இருந்து தூக்க போறாங்க. சஞ்சு சாம்சன் நல்லா விளையாடுவார். ஆனா போன ஐபிஎல்ல அவர் ஆட்டம் ஏமாற்றம் அளிக்கக்கூடியதா இருந்துச்சு. அடுத்ததா டெல்லி கேபிட்டல்ஸ் அணியிலிருந்து டூப்ளசிஸையும் கருண் நாயரையும் வெளியே அனுப்ப போறதா சொல்லியிருக்காங்க. கருண் நாயரும் டூப்ளசிஸும் டெல்லி கேபிட்டல்ஸ் டீம்ல ரொம்ப நம்பினாங்க. ஆனா அவங்க அந்த அளவுக்கு ஒர்த் இல்லாம போயிட்டாங்க. கடைசியா குஜராத் டைட்டன்ஸ் டீம்ல இருந்து ஷாருக் கானையும் ரபாடாவையும் வெளியே அனுப்ப போறதா சொல்லியிருக்காங்க. ரபாடா கடைசி நேரத்துல ஆடுவாரு. ஆனா அது எந்த வகையிலையும் பலனளிக்கல. இப்படி எல்லா டீமும் அவங்க டீம்ல சரியா விளையாடாத பிளேயர்ஸை வெளியே அனுப்ப போறாங்க. இதனால டீம்ல என்ன மாற்றம் வரப்போகுதுன்னு நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு அணியும் சில பிளேயர்ஸை மட்டும் அவங்க டீம்ல இருந்து வெளியே அனுப்புறதுனால அவங்களுக்கு ப்ளஸ்ன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பிளேயர்ஸ் எப்பவும் ஒரே மாதிரி விளையாடுவாங்கன்னு சொல்ல முடியாது. மற்ற டீம்ல போய் அவங்க நல்லா விளையாடவும் சான்ஸ் இருக்கு. அதனால இவங்க வெளியே அனுப்பக்கூடிய பிளேயர்ஸு இவங்களுக்கு ப்ளஸ்ஸா இல்லை மைனஸான்னு நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.